ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. புரட்டாசி மாதத்தில் மிகவும் சிறப்புக்குரிய விரத நாளாக கருதப்படுவது புரட்டாசி சனிக்கிழமைகள். இந்த புண்ணியத்தை அதிகம் சேர்க்கக்கூடிய நாளாகும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவதும் விரதம் கடைபிடிப்பதும் மிகவும் சிறப்பானதாகும். பெருமாளுக்கு துளசி, தாமரை பூ படைத்து வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். துளசி இலைகளால் பெருமாளின் 108 நாமங்கள் சொல்லி வழிபாடு செய்தால் பெருமாளின் அருள் கிடைக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். இதோடு ஒரு குறிப்பிட்ட முறையில் விரதமிருந்து புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் பெருமாளின் அருள் கிடைப்பது வாழ்வில் நிச்சயம் மாற்றம் வரும். புரட்டாசி சனிக்கிழமையில் காலை பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு எண்ணெய் வைக்காமல் குளிக்க வேண்டும். முடிந்தால் முந்தைய நாளை வீட்டை சுத்தம் செய்து தயாராக வைத்துவிடலாம். பெருமாளுக்கு விருப்பமான திருநாமத்தை நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். வீட்டு வாசலில் அழகிய கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து வாசனையான மலர்கள் துளசியால் அலங்காரம் செய்ய வேண்டும். முந்தைய நாளான வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றிய எண்ணெய் மற்றும் திரியை நீக்கிவிட்டு புதிதாக எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். பொறி கடலையுடன் சர்க்கரை சேர்த்து வழிபடுவது சிறப்பு. முடிந்தவர்கள் சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம், சுண்டல் போன்ற நைவேத்தியங்கள் படைத்து வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எவை தெரிகிறதோ அவற்றை சொல்லி வழிபட வேண்டும். அதற்கு பிறகு சமைத்த உணவுகளை ஒரு இலையில் பரப்பி பெருமாளுக்கு படையல் இட்டு வழிபட வேண்டும். மதியம் படையல் போட்டு பெருமாளுக்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். சமைத்த அனைத்து உணவுகளில் இருந்தும் சிறிதளவு எடுத்து ஒரு இலையில் வைத்து காகத்திற்கு சாப்பிட வைக்க வேண்டும். அருகில் உள்ள வீடுகளில் இருக்கும் குழந்தைகளை அழைத்து விருந்து படைக்க வேண்டும். அவர்களை கோவிந்தா நாமம் சொல்லி விட்டு சாப்பிட சொல்ல வேண்டும். வீட்டில் கோவிந்தா நாமம் ஒலிப்பது மிகவும் நல்லது. குழந்தைகள் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். அருகில் இருக்கும் பெருமாள், அனுமன், ஹயக்ரீவ கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். நாராயண மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறையாவது சொல்லி வழிபடுவது சிறப்பு. இதுவே புரட்டாசி சனிக்கிழமையில் விரதமிருந்து பெருமாளை வழிபடும் சரியான முறையாகும். இந்த முறையில் விரதமிருந்து பெருமாளை மனதார வழிபட்டால் பெருமாளின் அருள் கிடைக்கும். வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.